ஏப்ரல் இறுதிக்குள் வரி விவாதம் நடத்த மலேசிய அதிகாரிகள் அமெரிக்கா செல்லப் போகின்றனர். Amir Hamzah தகவல். பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் இரு ஆலயங்களுக்கான 5000 ரிங்கேட் உதவி. பாகாண்டாலாம் சட்டமன்ற தொகுதியில் B40 மாணவர்களுக்கான கண் கண்ணாடி உதவி. வர்த்தகத்தில் இழப்பு ஏற்பட்டாலும் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும், உள்நாட்டு வருமான வரி வாரியம் தெரிவித்தது. இம்மாதம் 26ஆம் தேதி நடைபெறவிருக்கும் ஆயிர்குனிங் சட்டமன்ற இடைத்தேர்தலில் PSM எனப்படும் மலேசிய சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பில் அக்கட்சியின் துணைத் தலைமை செயலாளர் பவானி KS வேட்பாளராக போட்டியிடுவார். இதனை PSM கட்சியின் தலைவர் டாக்டர் மைக்கேல் ஜெயக்குமார் தேவராஜ் இன்று தெரிவித்தார். கடந்த 15வது பொதுத் தேர்தலில் ஆயிர்குனிங் சட்டமன்ற தொகுதியில் பவானி போட்டியிட்ட போதிலும் அப்போது நடைபெற்ற 5 முனை போட்டியில் தேசிய முன்னணியைச் சேர்ந்த காலஞ்சென்ற இஷாம் ஷருடீன் வெற்றி பெற்றார். 2008ஆம் ஆண்டு மலேசிய தேசிய பல்கலைக்கழகத்தில் மனோவியல் துறையில் சமூக அறிவியல் இளங்கலை பட்டம் பெற்ற பவானி பின்னர் 2015ஆம் ஆண்டில் வட மலேசிய பல்கலைக்கழகத்தில் சட்டத்துறையில் பட்டம் பெற்றார். பேரா மாநில PSM கட்சியின் தலைவராகவும் மற்றும் கம்பார் PSM கிளையின் தலைவராகவும் இருந்து வரும் அவர் அரசியலில் பரவலான அனுபவத்தை பெற்றுள்ளார். 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற 14வது பொதுத் தேர்தலில் பவானி மாலிம் நவார் சட்டமன்ற தொகுதியில் PSM கட்சியின் சார்பில் போட்டியிட்டு தோல்வி கண்டார்.
கெடா மக்களே, கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் Kedah International Indian Expo and Viral Food Festival 9லிருந்து 13 April வரை வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில். இதுவரை இல்லாத பிரம்மாண்ட ஷாப்பிங் திருவிழா மற்றும் 200க்கும் அதிகமான varieties of food, panipuri, kunafa, Punjabi sweets என ரகம் ரகமாய் உணவுகள், wedding collection, sari collection, kids wear, accessories என திரும்பிய பக்கமெல்லாம் 100க்கும் அதிகமான சேல்ஸ் பூத்துகள் 80% டிஸ்கவுண்ட்ஸோடு வில்லேஜ் மால் சுங்கைப்பத்தானி கெடாவில்.
பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் சார்பில் செபராங்பிராய் சுங்கைடுவாவில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தின் பக்தர்கள் சங்கத்திற்கும் செபராங் ஜெயாவில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தின் பக்தர்கள் சங்கத்திற்கும் 5000 ரிங்கேட் காசோலையை பாகாண்டாலாம் சட்டமன்ற உறுப்பினர் குமரன் கிருஷ்ணன் ஒப்படைத்தார். ஆலய நிர்வாகங்கள் மேற்கொள்ளும் சமய மற்றும் சமூக நல நடவடிக்கைக்கான பினாங்கு இந்து அறப்பணி வாரியத்தின் நீடித்த ஆதரவை தொடரும் வகையில் இந்த நிதி உதவி அமைந்துள்ளது. இதன் வழி அந்த இரு ஆலயங்களின் பக்தர்கள் சங்கம் எதிர்நோக்கிய நிதி சுமை குறையும் என்பதோடு பக்தர்கள் சங்கங்கள் ஏற்பாடு செய்யும் சமய நடவடிக்கைகளை மேலும் வலுப்படுத்த முடியும் என்றும் குமரன் நம்பிக்கை தெரிவித்தார்.
மேலும் பினாங்கு மாநிலத்தில் உள்ள இந்து சமூகத்தினரின் சமூக நலன் மற்றும் மேம்பாட்டை உறுதிப்படுத்துவதில் இந்து அறப்பணி வாரியம் தனது கடப்பாட்டை தொடரும் என்றும் அவர் கூறினார். இதனிடையே பாகாண்டாலாம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள வசதி குறைந்த அல்லது B40 குடும்பங்களை சேர்ந்த பள்ளி பிள்ளைகளுக்கு கண் கண்ணாடிகளை பெறுவதற்கு உதவி திட்டமும் மேற்கொள்ளப்பட்டது. ஆரோக்கியமான பார்வை தேவைப்படுவோருக்கு உதவும் நோக்கத்தில் பாகாண்டாலாம் சட்டமன்ற தொகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சமூக உதவி நடவடிக்கையில் 45 பள்ளி பிள்ளைகள் கண்கண்ணாடி உதவித்தொகைக்கான வவுச்சர்களை பெற்றுக்கொண்டனர். முன்கூட்டியே மேற்கொள்ளப்பட்ட பதிவு நடவடிக்கை மற்றும் கண் பார்வை பரிசோதனையை தொடர்ந்து இந்த உதவி திட்டத்திற்காக பள்ளி பிள்ளைகள் தேர்வு செய்யப்பட்டனர். பாகாண்டாலாம் சட்டமன்ற தொகுதியில் உள்ள மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதோடு மக்களுக்கான பல்வேறு சமூக நல உதவிகளை பாகாண்டாலாம் சட்டமன்ற தொகுதி சேவை மையம் தொடர்ந்து மேற்கொண்டு வரும் என குமரன் தெரிவித்தார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஏப்ரல் மாத இறுதிக்குள் மலேசியா தனது அதிகாரிகளை அமெரிக்காவுக்கு அனுப்பி வரி குறித்து விவாதிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரண்டாவது நிதியமைச்சர் டத்தோஸ்ரீ Amir Hamzah அசிசான் அதனை தெரிவித்துள்ளார். சிறந்த புரிதலை பெறுவதற்கும் சிறந்த முடிவை காண்பதற்கும் சரியான வழியில் விவாதிக்க நாங்கள் அமெரிக்கா செல்வோம் என்றார் அவர். எனவே அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் அதிரடி அறிவிப்பு குறித்து மக்கள் பயப்பட வேண்டாம், நாங்கள் அதை சரியான வழியில் செய்வோம் என அமைச்சர் உறுதியளித்தார். கோலாலம்பூரில் இன்று நடைபெற்ற ஆசியான் முதலீட்டு மாநாட்டுக்கு வெளியே அவர் பேசினார். மலேசியா தொடர்ந்து வர்த்தகத்தை ஆராய்ந்து பன்முகப்படுத்த வேண்டும். அதே சமயம் ஆசியானுக்குள் வலுவான ஒத்துழைப்பின் வாயிலாக புதிய வர்த்தக பங்காளிகளை தேடுவதும் ஏற்கனவே உள்ளவர்களுடன் உறவுகளை வலுப்படுத்துவதும் முக்கியம் என்றார் அவர். வசதியாகவே பழகிவிட்ட நமக்கு சில நேரங்களில் ஒரு தூண்டுதல் தேவை. அதுபோலதான் இந்த கூடுதல் வரி விதிப்பும் என Amir Hamzah கூறினார். ஆசியான் உறுப்பு நாடுகளுக்கு அமெரிக்கா வெவ்வேறு வரி விகிதங்களை விதித்திருந்தாலும் சுயேட்சை வாணிப முறையை ஏற்றுக்கொள்ளும் போக்கே அக்கூட்டமைப்பை இன்னும் ஒன்றிணைக்கும் பொதுவான அடிப்படை அம்சமாக விளங்குவதாக அவர் வருணித்தார். மற்ற ஆசியான் நாடுகள் போல மலேசியாவும் தனது அதிகாரிகளை அமெரிக்காவுக்கு அனுப்பி வரி விகிதம் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும் என பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் முன்னதாக கூறியிருந்தார். ஏப்ரல் 3ஆம் தேதி பல்வேறு நாடுகளுக்கு கூடுதல் வரி விதித்து அறிவிப்பு வெளியிட்ட ட்ரம்ப் மலேசிய பொருட்களுக்கு 24 விழுக்காடு வரியை விதித்தது குறிப்பிடத்தக்கது.
வர்த்தகத்தை நடத்தும் தனிநபர்கள் இழப்புகளை சந்தித்தாலும் தங்களது வருமான அறிக்கையை உள்நாட்டு வருமான வரி வாரியத்திற்கு சமர்ப்பிக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரி செலுத்துபவர்களில் பலர் இழப்புகளை சந்தித்தால் வருமான அறிக்கையை சமர்ப்பிக்க தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். இருப்பினும் அது தவறான கருத்து என கோலாலம்பூர் உள்நாட்டு வருமான வரி வாரியத்தின் துணைத் தலைமை இயக்குநர் சைட் மொமாட் ஷுக்ரி சைட் மொமாட் காமில் சுட்டிக்காட்டினார். வர்த்தகத்தில் இழப்பு என்பது வழக்கமான ஒன்றாகும். லாபம் அல்லது இழப்பாக இருந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் வருமான அறிக்கையை அவசியம் சமர்ப்பிக்க வேண்டும். வர்த்தகம் நஷ்டமாக இருந்தால் வருமான வரி விதிக்கப்படாது என்பதால் கவலைப்படாமல் அதற்கான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும் என சைட் மொமாட் ஷுக்ரி கூறினார். தொழில் நடத்தும் தனிநபர்களுக்கு சம்பளம் போன்ற பிற வருமானம் இருந்தால் ஒருங்கிணைந்த வருமானம் பாரம் பியில் கணக்கிடப்படும். இது தொழில் நடத்தும் தனிநபர்களுக்கான வருமான வரி பாரமாகும். எனவே தொழில் நடத்துவோருக்கு வரி விதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இன்னும் உள்ளது என்று அவர் கூறினார். வர்த்தகத்தில் லாபம் அல்லது நஷ்டம் பி பாரத்தை கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டும் என்ற தலைப்பில் விவாதிக்கப்பட்ட பெர்னாமா வானொலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டபோது சைட் மொமாட் ஷுக்ரி இதனை தெரிவித்தார்.
முதலீட்டு பணத்தை மீட்க முடியவில்லையா? கடன் கொடுத்து மாட்டிக்கொண்டீர்களா? அணுகுங்கள் S7 recovery.